நடைபெற்று கொண்டிருக்கும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கப் போகின்ற ஒரு தேர்தல். என்னுடைய ஜனநாயக கடமையை நான் இன்று தென்காசி தொகுதியில் எங்கள் கிராமம் கலிங்கப்பட்டியில் வாக்களித்துவிட்டு என் ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை ஜனநாயகமா அல்லது பாசிசமா, மக்கள் நல அரசியலா அல்லது மதவாத அரசியலா என்பதை தீர்மானிக்கும் தேர்தல். நான் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டு கடந்த இருபது நாட்களுக்கு மேலாக வாக்கு சேகரித்த போது சென்ற இடங்களெல்லாம் லட்சக்கணக்கான சான்றோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் பட்டாசு வெடித்து ஆரத்தி எடுத்து மலர் மாலை அணிவித்து எனக்கு ஒரு மிகவும் ஒரு நிகழ்ச்சியூட்டும் வகையில் மிகவும் சிறப்பான வரவேற்பை அளித்தார்கள். அது திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்லாது புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலும் போட்டியிடும் இந்தியா திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் அனைவருக்கும் இவ்வாறே மக்கள்கள் மக்கள் சிறப்பான ஒரு வரவேற்பை அளித்துள்ளார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் கண்டெடுத்த ஜனநாயகம் மலர, அதே வேளையில் மதவாத பாசிச அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் மக்கள் மிகவும் ஒரு மகத்தான ஒரு தீர்ப்பை அளிப்பார்கள் என நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். நம்முடைய இந்தியாவின் முன்மாதிரி முதலமைச்சராக திகழும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் அரசியலுக்கு, அந்த அரசியலின் சாதனைகளுக்கு மகுடம் சூட்டும் விதத்தில் மக்கள் ஒரு தீர்ப்பை அளிக்க உள்ளார்கள். ஜூன் நான்காம் தேதி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாள் அன்று இந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழக மக்கள் ஒரு ஒரு மகத்தான ஒரு பரிசை, இந்த தேர்தல் வெற்றியை ஒரு பரிசாக அளிப்பார்கள் என நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். சில மாதங்களாக இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், அதாவது இவிஎம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் அது பல்வேறு சந்தேகங்களை அது கிளப்பியுள்ளது. அது அதை தவிர்த்து நம்மளுடைய பழையபடி அந்த தபால் இந்த பேர் என்ன, அந்த நம்ம வாக்குச்சீட்டு முறையில் அதை வாக்கு செலுத்துகிற அந்த முறையை தான் நம்ம கடைபிடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். நான் பேட்டிகள் உங்களை மாதிரி ஊடக நண்பர்கள் பத்திரிகைகள் பேட்டிகளில் பல முறை சொல்லியிருக்கேன். ஏன்னா வளர்ந்த நாடுகள்லேயே பொறுத்த வரைக்கும், வளர்ந்த நாடுகளான நீங்கள் அமெரிக்காலும் சரி, யூரோப்பு யூரோப்பு கண்டத்தில் இருக்கிற நாடுகள்லையும் சரி, இந்த இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் அது நாளைக்கு ஏதாவது அதில் ஹேக்கிங் செய்யலாம். ஏதாவது அதில் இருக்கிற அந்த அந்த சிப் ஒன்று இருக்குது, அந்த சிப்பை வந்து நீங்கள் உள்ளே இருக்கிற சாஃப்ட்வேரை நீங்கள் இது பண்ணீங்கன்னா, மேனிப்புலேட் பண்ணீங்கன்னா எப்படி வேணால் உங்களை இது பண்ணலாம். அதனால தான் வளர்ந்த நாடுகளே பொறுத்த வரைக்கும் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ் அவாய்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த நம்ம வாக்குச்சீட்டு முறை தான் அவங்க கடைபிடிக்கிறாங்க. அது வந்து என்னென்னா, நம்ம இந்தியாவிலையும் பொறுத்த வரைக்கும் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டெகம் டெமோக்ரஸின்னு சொல்கிறோம் நம்ம. அதாவது உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகம் இந்தியான்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஜனநாயகத்தை ஜனநாயகத்தை தீர்மானிக்க வேண்டிய இந்த தேர்தல் களத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலியமாக ஒரு சின்ன ஒரு அது ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு இது வந்துச்சுன்னா ஜனநாயகமே ஒரு கேள்விக்குறியாயிருன்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பாக வந்து இந்த இவிஎம் வந்து தவிர்க்கணும் நம்ம சொல்லியிருக்கிறோம் நம்ம. பட் இருந்தாலும் வந்து அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் சரி, அவங்க கைப்பாவையாக இறங்கும் இருக்கும் நம்முடைய தேர்தல் ஆணையமும் சரி, அதுக்குண்டான செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. பட் அது எதிர்காலத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ் தவிர்த்து பழையபடி நம்ம அந்த வாக்குச்சீட்டு அந்த முறையில் தான் நம்ம அது கொண்டு போகணுங்கிறது என்னுடைய கருத்து, எங்கள் கட்சியுடைய கருத்து, எங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிற முக்கியமான தலைவர்களுடைய கருத்து அதே கருத்தாக தான் இருந்தது.